ஐயோ, எங்கே போனாலும் இந்த விளக்குமாறு மூஞ்சி பையன் பின்னாடியே வரானே.
கல்யாணம் பண்ணிக்கலாம் வா.
இது இன்னைக்கு நீ கொல்லாம விடாது போலயே. ஐயோ, இந்த பைத்தியம் விடாம துரத்துதே. எம்மா குழி குழியால நோண்டி போட்டிருக்கானவ. எப்படியாவது இந்த கிறுக்கன்ட்ட இருந்து தப்பிச்சிடணும்.
கூலி இருக்கு.
எம்மா பட்டமா பட்டமான்னு கூப்பிட்டு என்னை ஒரேடியா பட்டம் போல பறக்க விட்டுருவான் போலயே.
பட்டம்மா பட்டம்மா பட்டம்மாவை காப்பாத்தணும்.
ஐயோ, இது என்ன குகைக்குள்ளே விழுந்துட்டேன். ஐயோ, இங்கேருந்து விளக்குமாறு மூஞ்சி பையன் வரானே.
பட்டோ
பாரு, உனக்கு பயந்து ஓடி இப்படி நம்ம குழிக்குள்ளே விழுந்துட்டோம். மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி நம்மளை யார் வந்து காப்பாற்றுவாவ?
நான் இருக்கேன். நான் காட்டுவாசி, என்னால எங்கனாலும் போக முடியும். நான் உன்னை காப்பாத்த வந்த தெய்வம்.
நீ தெய்வம்மா, நீ குட்டிச்சாத்தான். உன்னால தான் உள்ளே விழுந்தேன் தெரியுமா? ஐயோ, ஜெயிலையாட்டு 3 வேளை சாப்பிட்டுட்டு இருந்திருக்கலாம். அந்த குழிக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டேனே. நீ சாப்பாடு இல்லாமல் செத்து கிடப்பனே.
பட்டம்மாவுக்கு நான் இருக்கேன்.
எல்லாத்துக்கும் இந்த பைத்தியம் தான் காரணம். இல்லைன்னா நான் அழகாக ஊருக்குள்ளே ஓடி இருப்பேன்.
பட்டம்மாவை தூக்கிட்டு பறக்க போறேன்.
எம்மாடி, இந்த பைத்தியம் என்ன தூக்கிட்டு
வா, சேர்ந்தே பறப்போம்.
என் அரமண்டல் பாறைலாம் மண்டையில் டங்கு டங்குன்னு இடுக்கி பார்த்து தூக்கிட்டு போ.
எப்படி உனக்கு கூட்டம் வந்த பத்தியா?
இது எந்த ஊர்? என்னை எங்கே கொண்டு விட்டுருக்க?
இந்த ஊரு பேரு காடு.
எல்லா ஊர்லேயும் காடு உண்டு. இந்த ஊர் பேரை சொல்லு.
அதெல்லாம் தெரியாது, இது ஒரு காடு.
நீ வாயை மூடு.
காப்பாத்தி விட்டா நன்றி இல்லாம ஓடுத.
உளுந்ததே உன்னால தான், நீ தான் காப்பாற்றணும்.
கல்யாணம் எப்போ?
நான் செத்ததுக்கப்புறம் பண்ணிக்க.
பட்டம்மா
ஓடி ஓடி பொழுது போயிட்ட. ரோடு தெரியுது. அப்போ ஊருக்குள்ளே வந்துட்டோம். இது எந்த ஊருன்னு தெரியலையே. எந்த ஊராக இருந்தால் பரவாயில்ல, ஓடிட வேண்டியதான். ஆனால் அந்த காட்டுவாசி போயிட்ட மட்டும் மாட்டிடக்கூடாது.
ஏய் ஃபூல்ஸ், என்ன இங்க நின்றுட்டு இருக்கீங்க? போஸ்ட்மார்ட்டம் பண்ணலையா? டாக்டரே, இந்த பணம் ஓடிருச்சு. என்ன உளறிட்டு இருக்க? போனா எப்படி ஓடும்? என்ன டாக்டர் நீனு? போனா எந்திரிச்சு ஓடிருச்சு. வேற எடுத்துட்டு வா, வேற நல்ல பீஸ் கொண்டு வா. என்ன உளறீங்க? பாஷை தெரியாதவன வச்சா இப்படித்தான். சரக்க போட்டுட்டு வந்து உளறிட்டு கிடக்கானவ. இருங்க, உங்களை கம்ப்ளைண்ட் பண்றேன். இனிமேல் எந்த மேலனாலுமே கம்ப்ளைண்ட் அடிங்கோ. போனோம் இல்லை, போனோம் இல்லை. ஏய், இந்த டாக்டர் சொல்றது புரிஞ்சுக்காம ஓடுது. ஏய், அவன் கிடக்குறான் கஷ்மாலம். வா, நம்ம சரக்கடிப்போம்.
செல்லம்மாக்கா, இப்ப என்ன செய்ய போறிய? என்ன செய்ய, எங்க குடும்பமே இப்படி ஆயிப்போச்சு. நெட்டவள்ளியை எங்க பார்த்தாலும் சொல்லிருங்கட்டி, போலீஸ்ல பிடிச்சு விட்டுறணும். என்ன நீங்களே இப்படி பேசுதீங்க? சட்டம் தன் கடமையை செய்யணும். அதுக்கு நம்ம ஒருபோதும் நடுவுல நிக்க கூடாது. பாபு, இனிமையாவது வீட்டு பேச்சு கேட்டுட்டு ஒழுங்கா இரு. என்ன இருந்தாலும் உன் பிள்ளைய பாத்துக்கிறதுக்கு உனக்கு ஒரு பொண்டாட்டி வேணும். உனக்கு ஒரு கண்ணாலத்தை முடிச்சு விட்டுற வேண்டியதான்.
என்ன சித்தி இப்படி சொல்றீங்க? நெட்டமா அப்ப அவ்வளவுதானா?
நெட்டமா போனா என்ன, உனக்கு ஒரு குட்டமா கிடைக்காமலா போயிருவா?
குட்டம்மாவா? அப்ப நீங்க எங்க ஆபீஸ்ல உள்ள லதாவை சொல்றீங்களா? அவ தான் கல்யாணம் ஆகாம இருக்கா. அவளையும் எனக்கு பேசி முடிக்க போறீங்க?
ஏ கடவுளே, பாபு நீர் சரியான ஆளு. அதுக்குள்ள ரெண்டாவது பொண்டாட்டி பேசிருந்த நெட்டமா வருவா. அவளுக்கு எதுவும் ஆகாது, கண்டிப்பா அவ பழையபடி வருவா.
ஐயோ, நான் அப்படி சொல்லலக்கா. எங்க சித்தி சொல்றதுக்கு நான் கேட்டுட்டு இருக்கேன்.
ஏதோ ஒரு குட்டமாவை பிடிச்சி கெட்டி வைக்க வேண்டியதான், வேற என்ன செய்ய? செல்லம்மாக்கா கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவசரப்பட்டு பேசிட்டு கிடக்காதுங்க. என்ன நடக்குன்னு முதல்ல பாத்துக்கிடுவோமே. இனி என்னம்மா நடக்கும்? கொலை பண்ணவ ஜெயிலுக்கு போவா, பாபு கைப்பிள்ளைய வச்சுக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருப்பான். நாங்க என்ன செய்ய முடியும்? வயசான காலத்துல அவனுக்கு ஒரு துணை வேணும்லாமா. அவ 10 வருஷமோ 15 வருஷமோ கழிச்சு தானே வருவா. இதே மாதிரி பாபு ஒரு கொலை பண்ணிட்டு போயிட்டு நெட்டவள்ளி கல்யாணம் பண்ணா நீங்கெல்லாம் சும்மா விடுவீங்களா? என்ன செல்லம்மாக்கா இப்படி பேசுதீங்க? ரொம்ப தப்பு. சரி, உங்க மது இருக்கா? மது இந்த மாதிரி போயிட்டா ஜெயிலுக்கு, அப்போ ஆரியா கல்யாணம் பண்ணா நீங்க சும்மா விடுவீங்களா? நம்ம பேச முடியாதுலாமா. நம்ம பிள்ளை தப்பு பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டுனா மாப்பிள்ளை வேற கல்யாணம் முடிக்க தானே செய்வாரு. நான் என்னத்தை பேச முடியும்? பிள்ளைய வாங்கிட்டு வந்துடுவேன், பிள்ளைய கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி தானே நெட்டவள்ளி அம்மா அப்பா யோசிப்பாவ, இந்த பிள்ளைய உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு தான் போவாவ, நீங்க என்னன்னு கல்யாணம் முடிச்சுக்கோங்கன்னு நினைப்பாங்க. வர்றவ எப்படி பிள்ளைய நல்லா பாப்பா? என்னை விட இந்த பிள்ளைய யாருமா நல்லா பாத்துக்கிட முடியும் சொல்லு? நான் பிள்ளைய பார்த்துக்கிட்டதே, புதுசா வர்றப்ப பாபுவை பார்த்துக்கிட்டுமே.
சித்தி சும்மா இருங்க சித்தி. கல்யாணம் கல்யாணம்னு பேசிட்டு இருக்காதீங்க. முதல்ல என்ன நடக்கும் அதை பார்த்துக்கிடுவோம்.
என்ன நடக்கும்? இதுதான் நடக்கும்.
ஏ செல்லம்மா, அங்க என்ன நடக்கு?
தங்கராசு, நீ எப்படி உயிரோட வந்த?
நான் செத்துட்டேனே நினைச்சிட்டீங்களா?
ஆமா, நீ செத்துட்ட நினைச்சுதானே உன்னைய போஸ்ட்மார்ட்டம் பண்ண கொண்டு போனாவ.
நல்ல காரியம் பண்ணீங்க. கொஞ்சம் விட்டா அறுத்து போட்டிருப்பானுங்க. எனக்கு சாவே கிடையாது.
யோ கிழவா, நீர் செத்துட்ட நினைச்சு எங்க நெட்டவள்ளி எல்லாரும் காட்டுல போய் ஒளிஞ்சிட்டு கிடக்கா.
நான் செத்துட்டேனா? எனக்கு சாவே கிடையாது.
அட கடவுளே, இந்த கிழவன் இன்னும் சாவலையா? கடவுளே, இப்பதான் எனக்கு உசுரே வந்திருக்கு. பாபு, உன் பொண்டாட்டி தப்பிச்சிட்டா.
அவளை எப்படி தப்பிக்க விடுவேன்? கொலை முயற்சி பண்ணியிருக்கா. 2 வருஷமா அவளை உள்ள தள்ளாம விட மாட்டேன்.
2 வருஷம் எப்படி அவளுக்கு பத்தும்? இந்த கிழவன் செத்தா ஒரு 10 வருஷமாவது அவளை உள்ள தள்ளிடலாம் நினைச்சேனே. தங்கராசு வா, போலீஸ்ல போய் சொல்லுவோம்.
கண்டிப்பா சொல்லணும். எஃப்ஐஆர் போடணும். அவளை என்ன கொல்ல பார்த்தான்னு உள்ள தள்ளாம விட மாட்டேன்.
இவர் என்ன ஜட்டியோட வந்திருக்காரு?
போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுல எல்லாத்தையும் உருவிட்டானுங்க. இந்த ஜட்டி மட்டும் தான் மிஞ்சிச்சு.
ஒரு 10 நிமிஷம் கிழவன் மயங்கிருந்தானே அறுத்து போட்டிருப்பாங்களே, அழகா அவ உள்ள போயிருப்பா. செல்லம்மக்க நல்லவேளை தாத்தா உயிரோட வந்துட்டாரு. ஆனா அவர் என்னெல்லாம சொல்லிட்டு போறாரு, 2 வருஷமாவது உள்ள தள்ளிடுவாங்க போலயே. பாபு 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 தம்பி, நீங்க போய் அவர் கையில கால விழுந்து கம்ப்ளைண்ட் கொடுக்காம பாத்துக்கிடுங்க. ஆமா பாபு, நீ அவன் காலை விழுந்தனாலும் உன் பொண்டாட்டி மேல கம்ப்ளைண்ட் கொடுக்காம பாத்துக்கோ.
ஆ சரி சித்தி. அவரை பிடிங்க, ஊருக்கு ஓடிடாம பிடிங்க.
ஓடு ஓடு, போய் பிடி.
மாமா நில்லுங்க.
இந்த குறுக்கு வழியா போய் அவரை பிடிச்சு அவர் மண்டையை கழுவி அவரை கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சிருவோம்.
மாமா நில்லுங்க.
இந்த போறாரு அந்த தாத்தா. யோ தாத்தா,
யாரும்மா நீ?
உங்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்கேன்.
உன் மோரைய பார்த்தா நல்லது செய்யற மாதிரி தெரியல, ஓடிரு.
யோ தாத்தா, கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்கன்னா கொலை கேஸ்னு திருப்பி வாபஸ் வாங்கினீர்னா மறுபடியும் உமரை போட்டு தள்ளிடுவா சொல்லிட்டேன்.
என்ன நடந்தாலும் நான் உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன். எஃப்ஐஆர் போடாம விட மாட்டேன். நீ எல்லாம் ஒன்றும் ஒன்றும் சொல்ல வேண்டாம், ஓடு.
நான் என்ன யோசிச்சேன்னா, நீர் இப்ப இங்க எங்கேயாட்டு விழுந்து செத்து போயிட்டீர்னா அவ ஒரு 10 வருஷம் உள்ள போவார்ல. எங்கேயாவது குளத்துல கிணத்துல விழுதீரா?
யார் நீ? உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், ஓடிரு. நான் இன்னும் 10 வருஷம் வாழணும்.
தாத்தா வாழ்ந்ததெல்லாம் போதும் தாத்தா, எங்கேயாட்டு போய் கிணத்துல விழுந்து செத்துரும். அப்பதான் அவ ஒரு 10 வருஷமாவது இருப்பா ஜெயில.
ஓடிரு, அடிச்சே கொன்றுவேன்.
சார் அந்த கிழவன் சொல்லி பேச்சு கேட்க மாட்டேக்கானே, எங்கேயாவது குளத்துல குட்டையில தள்ளி விட்டுற வேண்டியதான்.
மாமா மாமா நில்லுங்க.
இவன் எதுக்கு வந்தான்? போச்சு சார்.
என்ன பாபு?
மாமா என்ன அதுக்குள்ள ஒரு ஜோடியை சேர்த்துட்டு அலையுதீங்க?
சரி, இந்த கிழவன் எனக்கு ஜோடியா?
நீ இன்னும் போலையா?
போறேன் போறேன், போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் நான் வருவேன்.
என்ன பாபு?
மாமா உங்க காலை பிடிச்சி கெஞ்சி கேட்குறேன். என் பொண்டாட்டி பண்ணது தப்பு தான். ஆனால் அவளை நீங்கள் ஜெயில பிடிச்சி போட்டீங்கன்னா என் பிள்ளை பாவம் அனாதையாயிரும்.
அவ என்ன பண்ணா தெரியுமா? கொலை முயற்சி.
கொலை முயற்சி எங்க? கிட்டத்தட்ட கொன்னு போட்டால இவருக்கெல்லாம் எப்படி உயிர் வந்திருக்கு?
செத்துதான் போயிட்டானே. இது எனக்கு கிடைச்ச ரெண்டாவது உயிர். உன் பொண்டாட்டி நான் சும்மாவே விட மாட்டேன்.
மாமா உங்க காலை பிடிச்சி கேட்குற மாமா, அவளை விட்டுருங்க.
காலைல விழுந்தாலும் விழ முடியாது, ஆளை கொல்ல பார்த்திருக்கா, நாளைக்கு திருப்பியும் கொல்லுவா.
கரெக்ட், இந்த பொம்பளை சொல்றதுதான் கரெக்ட். பாபு, நீ காலைல விடுறது வேஸ்ட், எந்திரி.
ஒரு குடும்பத்தையே சிதைச்சிடாதீங்க மாமா.
நியாயமா பேசு பாபு. என்னை கொல்ல பார்த்திருக்கா, அதுக்கு என்ன தண்டனை அவளுக்கு அது கிடைச்சுதான் ஆகும்.
தாத்தா நீர் வாரம், அவன் காலை கடிச்சு விடுவான். நம்ம காலை கொண்டு போய் நீட்டவும் நம்ம காலில் விழுந்த மாதிரி இருக்கும். ஆசீர்வாதம் பண்றேன், ஆசீர்வாதம். நீ நாசமாய் போ, நீயும் உன் குடும்பமும் நடுத்தெருவில் நிற்கட்டும்.
என்ன ஒரு மாதிரி சாணி நாத்த அடிக்கி? இது என்ன யானை மாதிரி தெரியுது? ஏக்கா உங்களுக்கெல்லாம் அறிவே கிடையாதா? காலில் விழுந்து உங்க காலை கொண்டு நீட்டுதீங்க.
நீ என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டேன்னு ஊர் பூரான்னு சொல்லுவேன் பாரேன்.
நான் ஏன் உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்? நான் என்ன தப்பு பண்ணேன்?
ஏதோ ஒரு விஷயத்துக்காக சொல்லுவேன்.
சி, இது ஒரு அரைமெண்டல்.
தாத்தா வாங்க போலீஸ் ஸ்டேஷன் போவோம்.
இந்த பொம்பளை எதுக்கு வந்து ஏற்றி விட்டுட்டு இருக்கு? எப்படியாட்டும் கூமாப்பட்டி தாத்தாவை வந்து மனசை மாற்றி விடணுமே. சரி, ஒரு 1 லட்சம் பேங்க்ல கிடக்கும், அதை வேணா எடுத்து கையில் கொடுத்து அவரை எப்படியாட்டும் விட சொல்லிடணும். இல்லைன்னா வேற வழி கிடையாது. நெட்டமாக ஜெயிலுக்கு போயிட்டானா நான் எப்படி அவ இல்லாமல் இருப்பேன்? என் பிள்ளை எப்படி இருக்கும்?
எல்லாரும் வாங்க, நம்மளும் போய் அந்த தாத்தா மனசை மாத்துவோம். ஆ சரி வாங்க போவோம். கடவுளே, தங்கராசு மட்டும் மனசு மாறிட்டா குலதெய்வம் கோயிலுக்கு வந்து மொட்டை போடுதே. இங்க என்ன இருக்கு மொட்டை போடுறதுக்கு? கடவுளே என்ன சோதனை இது, இப்படி ஒண்ணுன்னா வருதே.
என் பொண்ணு பாப்போம், ஒரு வாய் கஞ்சி தான் கேட்டது, அதை கூட குடிக்க முடியாம இப்படி ஓடிருச்சு.
நம்மள அந்த கிழவன் ஏசுனது பொறுக்காம தான் நம்ம பிள்ளை அந்த கிழவனை அடிச்சுட்டா. என் மேல எவ்வளோ அன்பு வச்சிருக்கா என் பொண்ணு.
நம்ம ஒயாம நம்ம பொண்ணை ஏசிட்டே கிடப்போம். ஆனா நம்ம மேல உள்ள அன்புனாலதான் அந்த கிழவனை போட்டு அடிச்சு கொண்டிருக்கா. பாவம் என் பொண்ணு.
ஐயோ, என் பொண்ணை போலீஸ் பிடிச்சிட்டு போயிருக்குமே.
வாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் என்னன்னு பாப்போம்.
நெட்டம்மா, வாங்க வாங்க, கொலகாரிய பெத்த புண்ணியவான்களே வாங்க. அப்படிலாம் பேசாதீங்க ஐயா. என் பொண்ணு என்ன தினமுமா ஒரு கொலை பண்ணிட்டாலே ஏதோ அவன் நேரம்.
எங்க பொண்ணு ஜெயில போட்டீங்களா? அவ சாப்பிட்டாளா?
உங்க பொண்ணு தலைமறைவாயிட்டா. ஏதோ காட்டுக்குள்ள பதுங்கி இருக்கிறதா எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. எப்படினாலும் உங்க பொண்ணு நாங்க தூக்கிடுவோம். உங்க பொண்ணே வந்திருந்தானா தண்டனை காலம் கம்மி. ஓடி ஓடி ஒளிறதுனால கூட ஒரு 5-6 வருஷம் கூடும்.
ஐயோ கடவுளே, அவ சின்ன பொண்ணு, அப்படிலாம் செஞ்சிடாதுங்க.
கட்டையை வச்சு அடிக்க தெரியுது, சின்ன பொண்ணா சின்ன பொண்ணு. அப்புறம் இன்னொரு ஒரு சந்தோஷமான விஷயம் உங்களுக்கு, அந்த பொண்ணு கட்டையால அடிச்ச ஆள் உயிர் பிழைச்சிட்டாரு, பிழைச்சு ஓடிட்டாரு.
கடவுளுக்கு நன்றி, கடவுளுக்கு நன்றி. எங்க நம்ம பொண்ணு கொன்னு கிழவன் பொழைச்சிட்டானா? நல்ல வேலை, அப்ப நம்ம பொண்ணு ஜெயிலுக்கு போகாது.
ஐயா, நான் கும்பிடுத மாடசாமி காப்பாத்திட்டாரு என் அவளை. ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. தாத்தா கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்துகிட்டு இருக்காரு. கொலை முயற்சி அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாருன்னா எப்படியும் 2 வருஷம் மட்டும் உங்க பொண்ணு உள்ளதான் இருக்கும்.
கிழவன் தான் பொழைச்சிட்டாம்ல, அப்புறம் என்ன செத்தா போயிட்டான்?
இல்லை இல்லை, கொல்றதுக்கு முயற்சி பண்ணாலும் அது வந்து தண்டனை தானே.
வாங்க, நம்ம அந்த தாத்தா கையில கால விழுந்தனாலும் எப்படியாட்டும் கம்ப்ளைண்ட் கொடுக்காம பாத்துக்கிடுவோம். வாங்க போலீஸ் ஐயா, அந்த தாத்தா இப்ப எங்க இருக்காரு?
எல்லாரும் ஹாஸ்பிட்டல் சைடு தான் கும்பலா சுத்திக்கிட்டு இருந்தாங்க, என்னன்னு தெரியல.
வாங்க ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
நெட்டவள்ளி அம்மாவும் நெட்டவள்ளி மாதிரி பைத்தியமா தான் இருக்கு.